வணக்கம். ஸ்ரீபெரும்புத்தூர்னாலே எல்லாருக்கும் ஆதிகேசவ பெருமாள் கோயில் ஸ்ரீ ராமானுஜரோட அவதார தலம் தாங்க தெரியும். ஆனால் ஸ்ரீபெரும்புத்தூரில் அழகான பூதபுரீஸ்வரர் கோயில், ரொம்ப பழைய நாள் திருக்கோயில். ஸ்ரீபெரும்புத்தூர் பெருமாள் கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே பூதகணங்கள் கட்டிய பழமையான பூதபுரீஸ்வரர் திருக்கோயில் இருக்குங்க. இங்கே சிவபெருமான் பூதபுரீஸ்வரர், தாயார் சவுந்தரவல்லி. இந்த கோயிலோட புராண பெயர் பூதபுரி. இந்த கோயிலில் பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். இங்கே போய் பூதபுரீஸ்வரர் கோயிலில் போய் நம்ம சுவாமிக்கிட்ட என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை நம்ம கடவுள் தராருங்க. கோயிலோட திருப்பணி நடந்துகிட்ருக்கு. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். அவ்வளோ பாஷாக அவ்வளோ சவுண்டாக இருக்குது. மெயின் ரோடு உள் ரோடு எடுத்து வந்தோன்னா இந்த பூதபுரீஸ்வரர் கோயில் ப்ளசண்ட்டாக, க்ளீனாக, நீட்டாக, அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலுக்கு கிழக்கு மற்றும் மேற்கு இருபுறமும் நுழைவாயில் இருக்குது. கிழக்கு நுழைவாயில் வழியே உள்ளே சென்றால் பலிப்பீடம், கொடிமரம், நந்தியை நம்ம தரிசிக்கலாம். சந்நிதிக்கு செல்ல தெற்கு பக்கம் நுழைவாயில் உள்ளதுனால நந்தி முன் கிழக்கு நோக்கிய ஜாலம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. கோயிலில் இருக்க கல்வெட்டுலேயே எழுதியிருக்க கோயிலோட தல வரலாறு. ஒரு முறை சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடும்போது அவரோட ஆடைகள் நெகிழ்ந்ததாகவும் அதை கண்ட பூதகணங்கள் சிரித்ததாகவும், இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் கைலாயத்தை விட்டே பூதகணங்களை வெளியில் அனுப்பிட்டாராம். தங்களோட தவறை உணர்ந்த பூதகணங்கள் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தன. இதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் பூதகணங்களுக்கு காட்சி கொடுத்து பூதகணங்களின் தவறையும் மன்னித்தார். தங்களை மன்னித்த சிவபெருமானுக்கு கோயில் எழுப்ப பூதகணங்கள் விரும்பின. சிவபெருமானின் அனுமதியுடன் பூதகணங்கள் இந்த கோயிலை கட்டியுள்ளார்கள். இந்த புராண கதையை இங்கே உள்ள தூண்கள்லையும் அர்த்த மண்டபத்து மேலே உள்ள கூரைகளில் ரிஷிகள் முனிவர்கள் உள்ள சிற்பத்தின் மூலம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். பூதபுரீஸ்வரர் கோயிலுக்கு வரணும்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாள் கோயிலுக்கு வர வழியாக வந்தோன்னா பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே நமக்கு ஒரு ஆர்ச் இருக்குங்க, பூதபுரீஸ்வரர் கோயில்னு. அந்த ஆர்ச் வழியால் உள்ளே வந்தோன்னா ரோடு கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது. அந்த வழியால் வந்தோன்னா கோயிலை வந்துடலாம் சீக்கிரம். கொஞ்சம் ரைட் எடுத்து மெயின் ரோடு வந்தோன்னா நமக்கு ஹைவேஸ் ரோடு வருது. அந்த வழியால் வந்தோன்னா ரோடு ரொம்ப அகலமாக பெருசாக இருக்குது. அந்த வழியாலையும் கோயிலுக்கு வரலாம். கோயிலில் நந்தி ரொம்ப அழகாக இருக்குங்க. நந்தி நம்ம மற்ற கோயிலில் பார்க்குறத விட இந்த கோயிலில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அவங்க ஸ்ட்ரெயிட்டாக சாமியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது எப்படின்னா துவாரத்து வழியாக பார்க்குற மாதிரி தாங்க வச்சுருக்காங்க. எப்பயுமே சிவபெருமானை பார்த்தபடி தான் நந்தி இருப்பார். எல்லா கோயில்லையும் பிரகாரத்துலேயே இருப்பார். இந்த கோயிலில் துவாரத்து வழியாக பார்க்குற மாதிரி இருக்கார். அதுக்கு வெளியில் கொடிமரம் பலிப்பீடம் பக்கத்தில் இந்த நந்தியும் இருக்கார். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க கோயில். நிச்சயம் கோயிலை விசிட் பண்ணணும். ஹைவேஸ் ரோடு வழியாக இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரோடு அகலமாக நீட்டாக இருக்குது இந்த வழியால் வந்தால். நம்ம இதுக்கு ஆப்போசிட் இருக்க வழி பார்த்தோன்னா கொஞ்சம் ரோடு கச்ச கச்சன்னு இருக்குது, கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது. ஆனால் அந்த கன்ஜஸ்டடாக இருக்க வழியால் போனால் தான் உங்களுக்கு பெருமாள் கோயில் ரொம்ப பக்கமாக வரும். அம்மனை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் துர்கை அம்மனுக்கு சந்நிதி வச்சுருக்காங்க. அங்கே எல்லோரும் விளக்கேற்றுறாங்க.
அங்கே வராகி அம்மனோட ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்காங்க பிரம்மாண்டமாக. வெற்றி தருபவள் தான் வராகி அம்மன். நமக்கு எந்த காரியம் நிறைவேறணுனாலும் நம்ம வராகி அம்மனை வேண்டிக்கிட்டு போய் அந்த காரியத்தை நடத்தணும்னா நிச்சயம் அதில் வெற்றி தான் கிடைக்கும். மனசார வராகி அம்மனை வேண்டிக்கிட்டு துணிச்சலாக எப்பேற்பட்ட விஷயத்தையும் நடத்தவே முடியாது, நம்மளால் அது முடியுமா அப்படின்னு தயக்கம் இருந்தால் கூட அந்த அம்மன்கிட்ட வேண்டிக்கிட்டு போய் கூட இருந்து எனக்கு துணை புரியுங்கன்னு வேண்டிக்கிட்டு நம்ம போய் செஞ்சோன்னா அந்த விஷயத்தில் நமக்கு வெற்றி தாங்க கிடைக்கும். இதெல்லாம் சத்தியமான உண்மை. அந்த அம்மனை போய் பார்க்கும்போதே நமக்கு மனசில் உள்ள காரியம் நமக்கு நடந்தாப்புல தாங்க. நிச்சயம் நம்ம மனசார வராகி அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தோன்னா கூட இருந்து நமக்கு எல்லா விஷயத்துலேயும் வெற்றி தந்துடுவாங்க. இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் இறங்குனாங்கன்னா ஆதிகேசவ பெருமாளை போய் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ராமானுஜர் கோயில் பார்ப்பாங்க. பக்கத்தில் தேசிகர் சந்நிதி இருக்குது. எவ்வளோ பெரிய குளம் இருக்குது, தேசிகர் சந்நிதி பார்ப்பாங்க. பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அதையும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு போயிடுவாங்கங்க. நிறைய பேர் அந்த கோயிலுக்கு வரமாட்டுறாங்க. ஆனால் இவ்வளோ அற்புதமான திருக்கோயில், அவ்வளோ அழகாக ஸ்பேஷியஸாக நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே பூதபுரீஸ்வரர் கோயில் இருக்குங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் விசிட் பண்ணுறவங்க நிச்சயம் இந்த கோயில் போயிடுவாங்க. இந்த கோயில் போயிட்டு வரவங்க அவருக்கு பக்கத்துலேயே சாஸ்தா கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்குங்க. அங்கே கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கோயிலில் கருப்பண்ண சுவாமி இருக்கார். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது கோயில். நாங்கள் பூதபுரீஸ்வரர் கோயில் போயிருக்கும்போது திருப்பணி நடந்துட்டு இருந்தது. கோயில் கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. கோயிலோட தலவிருஷம் எவ்வளோ பெருசு தெரியுமா? அங்கே அது பக்கத்தில் நம்ம உட்காந்தோன்னா நமக்கு அப்படியே சொக்கி போயிடுதுங்க காற்றுல. ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். ஸ்ரீபெரும்புத்தூர் போகிறவங்க நிச்சயம் இந்த பூதபுரீஸ்வரர் கோயிலை விசிட் பண்ணிட்டு வரணுங்க. பூதகணங்களுக்கு செவி சாதித்த சிவபெருமான் நமக்கும் நம்ம மனசில் இருக்க அத்தனை குறைகளையும் நீக்கி நமக்கும் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவாருங்க. நம்ம எந்த ஒரு கஷ்டப்பட்டாலும் எந்த ஒரு கவலைப்பட்டாலும் அதை மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். கடவுளை விட நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணுறவங்க கிடையாது. எத்தனை பேர் நம்மளோட குறைகளை கேட்டாலும் அவங்களுக்கு அடுத்த வேலை வந்ததுன்னா அதில் கான்சென்ட்ரேட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு வழியை காட்டுறது, ஒரு மனசில் ஒரு மாதிரி ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் ஐயோ என்ன ஆகிடுமோ எதாயிடுமோ பதட்டத்துலேயே நம்ம இருந்தோன்னா அது கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தாங்க நம்மளால் அதுலேருந்து மூவ் ஆன் ஆக முடியும். நமக்கு ஒரு விஷயம், ஓ இப்படி பண்ணால் நமக்கு ஒரு சல்யூஷன் கிடைக்கும். அத்தனையும் நமக்கு கோயில் போனால் கிடைக்குங்க. நம்ம தூரத்துக்குள்ளே இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போனோம்னா அது பக்கத்தில் என்னென்ன கோயில்கள் இருக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயில் தலை சிறப்பும் தலை வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா அந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வரலாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கோயில் போனேங்க, ஆனால் பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது, அந்த கோயில் பார்க்காம வந்துட்டேன், தெரிஞ்சிருந்தா அந்த கோயிலுக்கும் அன்னைக்கே போயிட்டு வந்திருப்பேன், இதுக்கு நம்ம இப்படி போய் நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிலாம் சொல்லுவாங்க.
அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் போனீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் பாருங்கள், ராமானுஜர் சந்நிதி பாருங்கள், ராமானுஜரோட அவதார திருத்தலம் பாருங்கள். பக்கத்தில் கோயில் கோலம் பாருங்கள், அப்படி தான் இருக்குது அந்த கோயில் கோலம். பக்கத்துலேயே தேசிகர் சந்நிதி இருக்குது. அழகான திருக்கோயில். கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்துட்டு வந்தோன்னா நமக்கு இந்த பூதபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. பூதபுரீஸ்வரர் கோயில் பார்த்துட்டு கொஞ்சம் தூரத்தில் நமக்கு சாஸ்தா கோயில் இருக்குது. அவர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க. இத்தனை கோயிலும் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். நீங்கள் சென்னையிலேருந்து போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு 583 அந்த பஸ் வருது. போய் ஸ்ரீபெரும்புத்தூர்லேயே இறங்கி விட்டுறாங்க. அங்கேருந்து ஈஸி அசசபிள் தான் கோயில், நடந்தே போயிடலாம். ஆட்டோலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஓனாக வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா அழகாக இந்த கோயில் போகலாம். இந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம போக போக தான் நம்ம வாழ்க்கை அப்படியே மேலே மேலே ஏறிக்கிட்டே போகுங்க. குடும்ப ஐஸ்வர்யத்துக்காகவும் மனசு சந்தோஷத்துக்காகவும் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நிச்சயம் கோயிலுக்கு போகணுங்க. நமக்கு நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். சுவாமியை போய் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. எப்பயுமே மனசு சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை அங்கேயே விட்டுட்டு அங்கேருந்து நகர ஆரம்பிங்க. மூவிங் ஃபார்வர்ட் தாங்க எல்லாத்துக்குமே சொல்யூஷன். மனசில் கவலை இல்லாமல் இருந்தால் உடம்புல நோயே வராது. நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். நீங்கள் எவ்வளோ சொத்து பத்து வச்சுருந்தாலும் அதாலலாம் நம்மளை காப்பாற்ற முடியாது. ஆனால் உடம்பை ஆரோக்கியமாகவும் மனசை சந்தோஷமாக வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ காலம் வேணால் நம்மளால் இருக்க முடியுங்க. ஏஜ் ஒரு நம்பர்ஸ் தான். அதனால் நமக்கு வயசாயிடுச்சு, நம்மளால் கோயில் பார்க்க முடியாது, அடுத்தவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம், எந்த ஒரு எண்ணமும் மனசில் வச்சுக்காதீங்க. நம்மளால் முடியும்னு நினைங்க. எங்கேருந்து தான் ஒரு தைரியம் வரும்னே தெரியாது. அந்த தைரியம் நம்மளை நகர்த்துங்க. நல்லதே நினைப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லா வல்ல இறைவன் நம்ம எல்லோரு கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நன்றி, வணக்கம்.